அன்பிற்கினியவர்களே, காணிக்கை செலுத்துவது என்பது வழிபாட்டின் ஒரு அம்சமாகும். இன்றைய நற்செய்தியிலே கைம்பெண் போட்ட காணிக்கை மிக சிறந்தது என்பதை இயேசு தெளிவுபடுத்துகிறார். ஒவ்வொரு யூதனும் தனக்கு வருகிற வருவாயில் பத்தில் ஒரு பங்கை காணிக்கையாக கொடுக்க வேண்டும். அது சட்டம். இப்படி பல்வேறு தேவைகளுக்காக எருசலேம் ஆலயத்தில் பதிமூன்று காணிக்கை பெட்டிகள் அனுமதிக்கப்பட்ட பகுதியில் வைக்கப்பட்டிருந்தது. அதில் பெண்களும் உட்படுவார்கள். அப்படி தன்னுடைய கண்களை இயேசு அவர்கள் மீது பதிய வைக்கிறார். அப்படித்தான் காணிக்கை போடுகிற பொழுது தனக்குள்ள எல்லாவற்றையும் இந்த பெண்மணி முழுமையாக செலுத்தினார் என்பதை வெகுவாக பாராட்டுகிறார். ஏழையின் காணிக்கை உயர்ந்தது என்பதை இன்றைய நற்செய்தியும் நமக்கு சான்று பகர்கிறது. ஆண்டவருக்காக முதற்கனிகளை கொடுப்பது நம்முடைய வழக்கமாக இருக்கிறது. இக்காணிக்கைகள் அனைத்தும் தன்னையே இறைவனுக்கு அர்ப்பணிப்பதன் சின்னமாக கருதப்படுகிறது. நல்ல உள்ளத்தோடு செலுத்தப்படுகிற காணிக்கையே ஆண்டவர் ஏற்பார் என்பது எசையா இறைவாக்கினரின் வாக்காக இருக்கிறது. ஆகவேதான் காணிக்கை செலுத்தும் முன் தங்களிடம் உள்ள மன சஞ்சலங்களை போக்கிவிட்டு வந்து காணிக்கையை வழங்குங்கள் என்று ஆண்டவர் அழைக்கிறார். இப்படி அகதிகள், திக்கற்றவர்களின் காணிக்கையை ஒருபோதும் இவர்கள் பார்ப்பதும் இல்லை, அது என்ன என்று சிந்திப்பதும் இல்லை. அந்த வழியில்தான் பெண்களும் இருந்தார்கள். ஆனால் இயேசு இந்த பெண்மணியை வெகுவாக பாராட்டுகிறார். ஒருவன் எவ்வளவு கொடுத்தான் என்பதில் அல்ல முக்கியம், அவன் எப்படி கொடுத்தான், எந்த நிலைமையில் அவன் கொடுத்தான் என்ற தியாகத்தை பற்றிய கூறுகிற விளக்கமாய் இருக்கும். இந்த கைம்பெண் தன்னிடமுள்ள தன்னுடைய கடைசியாக வைத்திருந்த சொற்பமான காசுகளையும் எந்த வற்புறுத்துதலுமின்றி முழுமையாக அவள் காணிக்கையிலே போட்டாள். கொடுப்பதில் இவர் மனநிறைவு அடைகிறார். ஆகவே இயேசு அவரை சுட்டிக்காட்டுகிறார். நமக்கு கொடுப்பதிலே மனநிறைவு இருக்கிறதா, அல்லது கொடுப்பதில் மகிழ்வு இருக்கிறதா, கொடுப்பதில் இன்பம் இருக்கிறதா என்பதை சிந்தித்து பார்ப்போம்.
பல்வேறு நிலைகளில் அதிக நாட்களாக நம்மிடம் தேங்கி இருக்கிற பணத்தை தான் காணிக்கை பெட்டிகளில் போட முயற்சிப்போம். அல்லது இது என்னுடைய தலைவிதி, திருஅவைக்காக நான் கொடுக்க வேண்டும் என்பதை நினைத்து நாம் காணிக்கையாக இடுகிறோம். இது என்னுடைய பணி, கடமை என்பதை மனதில் வைத்தும் காணிக்கை இடுகிறோம். இது ஆண்டவருக்குரியது, ஆண்டவர் எனக்கு கொடுத்தார், ஆகவே நான் மீண்டும் அவருக்காக கொடுக்கிறேன் என்ற அர்ப்பண உணர்வோடு நாம் காணிக்கை இடுகிறோமா? மகிழ்வான உள்ளத்தோடு நாம் காணிக்கை கொடுக்கிறோமா? எனக்கு கொடுக்கிற நான் கொடுக்கிற காணிக்கை எனக்கு மீண்டுமாக இரட்டிப்பான மகிழ்ச்சியை கொடுக்கும் என்ற இன்பத்தோடு நான் அடுத்தவனுக்கு காணிக்கையோ உதவியோ செய்கிறேனா? இப்படிப்பட்ட மனநிலையில் வாழுகிற நமக்கு இந்த கைம்பெண்ணின் காணிக்கையை ஆண்டவர் மிகவே உயர்த்தி பேசுவது நம் அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய சாட்டையடியாய் இருக்கும். மன மாற்றமோடு கலந்து வாழுகிற விசுவாச வாழ்வு நம் கடவுளுக்கு ஏற்புடையதாய் இருக்கும். ஆகவே நாம் கொடுப்பதில் இன்பம் காண இன்றைய நற்செய்தி நமக்கு அழைக்கிறது. நமது காணிக்கை முழுமையான உள்ளத்தோடு நாம் போட முயற்சிப்போம். கொடுப்பதில் நாமும் ஏழை கைம்பெண்ணான உள்ளத்தை பெற்றவர்களாக வாழ்ந்து கொடுப்பதில் இன்பம் கொண்டு இறைவனின் பார்வையில் மதிப்பு மிக்கவர்களாக வாழ முயற்சிப்போம். இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.